பெரிய எல்லாருக்கும் சண்டை சச்சரவு வருது எதுக்குன்னா நினைச்சு பார்க்காத வாய்க்கு வந்தது பேசுறதுதான். அதான் காரணம். இதைத்தான் பேச வேண்டும் என்று அளந்து பேசின மனசுக்குள்ள ரிஹர்சல் பார்த்துக்கணும், அப்புறம் தான் சொல்லணும். கண்டதையும் பேசினால என்ன வருதுங்க, தேவையில்லாத சண்டை வரும். இந்த சண்டைகளாம் நிறுத்துறதுக்கு என்ன, எதை அளவறிந்து பேசணும். அதனால இந்த மனம் என்பது பொறிவழி போகாமல், மனம் புத்தி சித்தம் அகங்காரம் நாலு இருக்குல்ல, இதுல சித்தம் சிந்திக்கும், மனம் பற்றி நிற்கும், புத்தி தெளியும், அகங்காரம் செயல்படும். நான் பல முறை சொல்ற விஷயம் தான் சைவ சித்தாந்தத்தை அடிப்படையில். சிந்தித்தால் சித்தம், தெளியானதால் அகங்காரம், புந்தியாய் ஆய்ந்து மனமாகி பந்தித்து. இப்ப இந்த பொருள் என்ன அப்படின்னு நான் சிந்திக்கிறேன். இது என்னன்னு எனக்கு தெரியல, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும், ஓ இது ஏதோ இதை பத்தி சிந்திக்கிறேன். சிந்தித்தால் சித்தம், என் சித்தம் சிந்திக்குது. ஒரு பாட்டில் மூடி போட்டுருக்கு, ஓ இது பாதுகாக்கப்பட்ட தண்ணீர் இல்லையா? இப்ப சித்தம் சிந்திக்குது. சிந்திக்கிற விஷயத்திலிருந்து ஒரு தெளிவு கிடைக்குது, இதுதான்ட்டு. அப்படியா, தாகம் எடுத்தா குடிக்கலாம் போட்டிருக்கேன், குடிக்கிறேன். இது அகங்காரம் செயல்பாடு. இது மூணு தான், காக்னிட்டிவ், அஃபெக்டிவ் அண்ட் சைக்கோமோட்டார் என்று சைக்காலஜியில் சொல்வாங்க. இதை திருமூலர் நாளா கொடுக்கிறார். என்னன்னா, இதை சிந்திச்சுட்டு இருக்கும் போதே எனக்கு திடீர்னு என்ன, இன்னைக்கு உப்புமாவா பொங்கலா இட்லியா சப்பாத்தியா என்ன சிற்றுண்டி தரப்போகிறார் கோவிந்தராஜன் என்று நீ சிந்த அங்க போயிடுச்சுன்னா இது என்ன கண்டுபிடிக்க முடியுங்களா? அதனால எதை சிந்திக்கிறோமோ அதிலே மனம் பற்றி நிற்க வேண்டும். அப்பத்தான் தெளிவு கிடைக்கும். சித்தம் சிந்திக்கும், மனம் பற்றி நிற்றல். ஒரு மனிதனுக்கு 6 நிமிஷம் தான் ஒரு விஷயத்துல கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அடுத்த 7வது நிமிஷம் வேற எங்கேயாவது போயிடும். அதனாலதான் வகுப்புல பாடம் நடத்துற ஆசிரியர்கிட்ட ஒரே விஷயத்தை போட்டு போட்டு அறுத்துக்கிட்டு இருக்காதையா, நடுவில் ஏதாவது ஜோக் சொல்லு, வேற ஏதாவது விஷயத்தை மாத்தி சொல்லு. 6 நிமிஷத்துக்கு ஒரு ஆசிரியர் இப்படி மாத்தி மாத்தி போயிட்டு இருந்தாதான் அவர் சொல்றது கேட்பான். நீங்க பாட்டு இது மாதிரி பாளித்தியம் என்னும் பாகத இலக்கணம், பிங்களம் என்னும் சந்தோஷம் போல காரிகையா பெற்றாய், உனகாங்கியம் என்னும் கர்நாடக சந்தமே போல மகடூபம் நிலைத்தாய், அவையடக்கம் உடைத்தாய், அருமரேகத்து அட்டகவத்தில் வருக்க கோவையை போலவும், ரூபாவதாரத்துக்கு நீரகத்துரோகமே போலவும், வேதத்துக்கு நிறுத்தமும் வியாகரணத்துக்கு காரியம். அட போயா, அவன் எங்கேயோ போயிருப்பான் இல்லையா? அதனால இதெல்லாம் நடக்காது. அதனால இந்த கற்றல் கற்பித்தல், இப்ப நமக்கு கற்பித்தல் யாருங்க? திருமூலர். இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இங்க 4 விஷயங்களை மனத்தை அடக்கு, ஐம்புலன்களை அடக்கு, ஐம்பொறிகளை அடக்க சொல்லல, ஐம்பொறிகளை நெறிப்படுத்துனார். அந்த கண்ட்ரோல் டைரக்ஷன், அதாவது செலு எப்போதும் மைவாய் கண்மூக்கு செய்வது. இந்த காந்தி 3 சிலை வச்சிருப்பார்ல, கண்ணை பொத்திக்கும் ஒரு குரங்கு, காதை பொத்திக்கும் ஒரு, அதான் தீய வேலை பார்க்காதே, தீய வேலை கேட்காதே, தீய வேலை பேச, அதானே அர்த்தம் இருக்கு. அந்த மாதிரி பொறிவழி மனம் செல்லாமல் அந்த மனத்தை அஞ்சும் அஞ்சும் அடக்கு அடக்கு என்பவர் அறிவிலார். அடக்காத, நெறிப்படுத்து, அதை அமுக்கி வச்சாத வீணாக்கும். அதனால கண்ணால் பார்க்க வேண்டியதை பார், காதால் கேட்க வேண்டியதை கேள், வாயினால் பேச வேண்டியது. ரொம்ப சண்டை உலகத்துக்கு வர காரணம் என்னன்னா, நினைச்சு பார்க்காத எது ஒன்றுங்கிறதுக்கு 3 வார்த்தை இருக்கு. டைரக்டர், ஆபரேட்டர், டிரைவர். 3 செலுத்தல் தானே இல்லையா? 3 செலுத்தல் தானே. இப்ப டிரைவர் செலுத்துறார், எப்படி போகணுமோ அப்படி செலுத்துறார். ஆனா அவருடைய கண்ட்ரோல்ல அது இருப்பதில்லை. அதனால நிறைய அவர் மனம் அதில் கொண்டு இருந்தாலும் ஒழுங்கா செலுத்த முடியும். சில பேர் செல்போன் பேசிக்கிட்டே பேசுறான் போறான், என்ன ஆகும்? ஹலோ ஹலோ, யார் பேசுறீங்க? கால் எமலோகத்திலேருந்து வந்திருக்கு இல்லையா? அவன் கூப்பிட்டுருக்கான், அவன் தான் கால் பண்ணியிருக்கான். ஏய் ஜாக்கிரதா போடான், இன்னும் 2 நிமிஷம் தான் உனக்கு. அதனால நம்ம நெறிப்படுத்துதல், அடக்குதல். அதனால டிரைவர் அவர் செலுத்துதல் தான். ஆனா ஆபரேட்டர் இயக்குதல். இயக்குதல்னா இப்ப இயக்குனர்னு சொல்றோம் டைரக்டர். இயக்குனர்னா என்ன அர்த்தங்க? எப்படி இயங்குதோ அப்படிதான் இயக்க முடியும். ஆனா ஆபரேட்டர் இயக்குனர் சொல்லலாம். டைரக்டர் இருக்காரு, நம்ம டைரக்டர் இருக்காரு, நம்ம ரகுபதி வந்திருக்காங்க, அவங்க என்ன பண்ண போறாங்க? டைரக்டர் அது இயங்க, இவர் எப்படி நினைக்கிறாரோ அப்படி இயக்கணும். சட்டம் எப்படி சொல்லுதோ அப்படி இயக்கணும். அப்படி இயக்குகிறவர். அதனால அவர் நெறியாளர். அவர் யாருங்க? நெறியாளர். அதனால இந்த 3 விஷயம் இருப்பார். அந்த நெறியாளருங்கிற விஷயம்தான் இப்ப மனம் எப்படி ஐம்பொறிகள் எப்படி இயங்குகின்றனவோ அவை இஷ்டத்துக்கு இயங்க விடாமல் அதை முறைப்படுத்தி இயங்குதல், ஒரு குறிக்கோளை நோக்கி இயங்க வைத்தல், அதுதான் இந்த அகமுகப்படுத்தி செல்லுதல் என்று அதில் சொல்லுகிறார்கள். அதனால அந்த மூச்சுக்காற்றை நம்ம சொன்னோம்.
இந்த மனம் பொறிவழி போகிற மனத்தை அகமுகப்படுத்தி மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞை முதலிய 6 ஆதாரங்களிலே நிற்கச் செய்து பரம்பொருளை காண்பது. அதான் தரிசனம். தரிசனம்னா நம்ம என்ன நினைக்கிறாங்க? இங்கேருந்து சபையிலேருந்து சாமி புறப்பட்டு வெளில வராரு, உள்பிரகாரம் சுத்துறாரு, அப்படியே வெளியில போய் 21 படி ஏறி போறாரு, போயிட்டு அப்புறம் தேர்ல ஏறி வராரு, அதுக்கப்புறம் 4 பெரும் வீதிகளில் வராரு, அதுக்கப்புறம் அங்கேருந்து இறங்கி ஆயக்கால் மண்டபத்துக்கு போறாரு, அங்கே அபிஷேகம் பூஜையெல்லாம் நடக்குது. அப்புறம் திருப்பி 12 மணியா, 1 மணியா, 2 மணியா, 3 மணியா, 4 மணியான்னு நம்ம யோசனை பண்ணிட்டு இருக்கப்ப ஏதோ ஒரு நேரத்தில் திடீர்னு ஞானாகாச சித்தபா பிரவேசம். இதுதான் தரிசனம். இது புறப்பூசை. புறப்பூசை. அகப்பூசைன்னா என்னன்னா இதயஸ்தானம் தான் சபை. சபை வந்து இதயஸ்தானம். இந்த இதயஸ்தானத்துல இருக்கிற நடராஜ பெருமான் ஆடிட்டு இருக்கார். ஆடிட்டு இருக்கிறனால தான் அந்த இடத்துல கையை வச்சு பாருங்க, ஆட்டம் தெரியும், ஆட்டம் தெரியும். Lub dub lub dub lub dub அடிக்குதா? தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி மாணிக்கவாசகர் சொல்லிட்டார். எல்லாருடைய இதயஸ்தானத்திலும் இருந்து ஆனந்த தாண்டவத்தை நடராஜ பெருமான் இயக்கிக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் காக்கை கரிக்கிலன், கண்டோர் பழிச்சிலன், பால் துளி பையிலன், தோற்பொய்யை விட்டு தொழிலறச் செய்துவிட்டும் கூத்தன் புறப்பட்டு போனை கூட்டையே. திருமந்திரம் பின்னாடி வரக்கூடிய இந்த உடம்பை பாதுகாத்தல்ங்கிற அந்த அமைப்பு இருக்கு பாருங்க, அதுல வரக்கூடிய செய்திகளை தான் மூன்றாம் தந்திரம் தான். காக்கை கரிக்கிலன், கண்டோர் பழிச்சிலன், பால் துளி பையன், அடுத்த நாள் பால் தெளிக்கிறது. என்னடா எதிர் நடந்தா? தோற்பையுள் நின்று தொழிலறச் செய்துட்டும் கூத்தன் புறப்பட்டு போன இக்கூட்டையே. உள்ளே இருக்க ஆடிட்டு இருக்கிற கூத்தன் வெளியில போயிட்டான்னா அவ்வளவுதான். உள்ளே இருக்கிற வரை இது சிவம், போயிட்டான்னா சவம். ஊரெல்லாம் கூடி ஒலிக்கு அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே. சரியா போச்சு. இதை விட யாரு வந்து நிலையாமை தத்துவத்தை சொல்ல முடியும்? முதல் நாள் நிலையாமை தத்துவம் சொன்னவர்கள் இதெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை. அதனால இந்த நடராஜா புறப்பட்டு இதயஸ்தானத்தில் இருக்கிற நடராஜா அங்கிருந்து புறப்படுறார்.
21 படிங்கிறத இந்த இடம் லலாட ஸ்தானம், இந்த இடம் நெற்றி புட்டு, அது வழியா வெளியே போறார். சாக்கரம், சப்புனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம் என்கின்ற பஞ்ச அவஸ்தைகளிலே மேலாள் அவஸ்தை, கீழாள் அவஸ்தை என்று சொல்வார்கள். அப்படி சொல்லுகிறது கீழே இருந்து புறப்பட்டு மேல மேல போய் இங்கே நெற்றி புட்டு வழியா வெளில போறார். போய் நான் சொன்ன பாருங்க, மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆங்கை முதலிய எல்லாம் வந்து நாற்பது வீதிகள், சன்னதிகள் எல்லாம் அது வழியா போயாச்சு. போயிட்டு அப்புறம் எங்க வர்றாருங்க? அதுக்கப்புறம் ஆங்கை 1008 தாமரை துவாத சாந்த பெருவெளியில் துரியங்கடந்த பரநாத மூலத்தலைத்து முளைத்த முழு முதலே. தலைக்கு மேல கை வைத்து வணங்குறோம் பாருங்க. இந்த தலைக்கு மேல இருக்கிற இந்த 12 அங்குலத்துக்கு பேரு துவாதசாந்த பெருவெளி, 1008 தாமரைன்னு பேரு. அந்த 1008 தாமரை தான் ஆயிரக்கால் மண்டபம். அங்க போறாங்க. அப்புறம் அங்க போன புறப்பூசை பண்றாங்கல்ல, அது அகப்பூசையாக பண்ண வேண்டும். என்னென்ன அகப்பூசைன்னா அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை, புலால் மறுத்தல், கொல்லாமை முதலிய 8 சினம் தவிர்த்தல். இதெல்லாம் ஆன்மாவுக்குரிய ஒரு நமக்கு கடைபிடிக்க வேண்டிய அறங்கள். ஐயா இதெல்லாம் இந்த நூலில் சீனிவாச ஐயா எழுதியிருக்காங்க. இதெல்லாம் இந்த அட்ட புஷ்பங்களை கொண்டு அகப்பூசை செய்ய வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா உயிர் மேலும் அன்பாயிரும், யாரையும் சினந்து பேசாத, அப்புறம் பொறுமையா இரு, அப்புறம் எல்லாரையும் அரவணைத்து செல், இரக்கம் காட்டு, உண்மையை தவிர வேற எதையும் பேசாத. இப்படி 8 புஷ்பங்களினாலே அர்ச்சனை செய்தல். அதான் அங்க ஆயர்கால் மண்டபத்தில் நடக்கிற அபிஷேகம், ஆராதனை, வழிபாடு எல்லாம். அதுக்கப்புறம் என்னாச்சுங்க, மறுபடியும் கொண்டாந்து நேரா ஞானாகாச சித்தபா பிரவேசம் என்கிற இதயஸ்தானத்திலே நடராஜாவை கொண்டு வந்து நிறுத்தல். இதாங்க இந்த விஷயம்தான் அகப்பூசை புறப்பூசை. அதான் அதனாலதான் இதய கோயில்னு பேரு. நடராஜா இருக்கிற கோயிலுக்கு பேர் என்னங்க? இதய கோயில். இது ஒரு மனிதன் வடக்கே தலை வைத்து தெற்கே கால் நீட்டி இருப்பது போன்ற அமைப்புடையது நம்முடைய கோயில். அதுல கர்ப்ப கிரகம் என்பது நடுநாயகமா இருக்கணும் இல்லைங்களா? கர்ப்ப கிரகம் என்பது நடுநாயகமா இருப்பது எதுன்னு கேட்டா மூலஸ்தானம் தான் நீங்க சொன்னீங்கல்ல. அந்த மூலஸ்தானத்துக்கு பின்னாடி கற்பக விருட்சம்னு ஒன்று இருக்கு. ஆனா அது பேர் கற்பக விருட்சம் இல்லை, அது கல்லால மரம்.
அந்த இடம்தான் திருமூலர் இங்கே ஒடுங்கிய இடம் என்று சொல்லுகிறார்கள். காணா வெள்ளைவாரண ஐயா அதை எழுதியிருக்காங்க. அதற்கப்புறம் இங்கிருந்து புறப்பட்டு திருவாவடுதுறை சென்றார்கள் என்றெல்லாம் வரலாறு வருகிறது. இப்ப சித்தமூர்த்திகள் ஓரிடத்திலே ஜீவசமாதி கொண்டால் அத்தோடு முடிந்து விடுவதில்லை. அவர்கள் மேலும் மேலும் மீண்டும் வெளியே வருவார்கள். அதற்கு கல்லறை வேற, சமாதி வேற. அந்த செய்தி வருகிற பொழுது நான் சொல்றேன். கல்லறைங்கிறது கிறிஸ்தவர்கள் புதைக்கிற இடம். சமாதி என்பது அது அல்ல, அது வேற, அதுக்கு சம்மந்தமே கிடையாது. நான் அதை விளக்கி நான் நிறைவில் அதை நான் சொல்லுகிறேன். அதனால இந்த அகப்பூசை மூலம் இப்படி இறைவனை வழிபட்டு 6 ஆதாரங்களிலே நிறுத்தப்பட்ட மனத்தை புறம்போகாமல் அங்கேயே நிலைப்படுத்துதல். நிவர்த்தி கலை, பிரதிஷ்டா கலை என்று கலைங்கிற அமைப்புல திருமூலரை சொல்றார். பிரதிஷ்டா கலை. அந்த விட்டுட்டு அங்கேயே இருக்கணும், தியானிக்கணும். அதான் அதுக்கு பேரு ஆதாரங்கள் மனத்தை மீளவும் வெளியே செல்ல விடாமல் அதிலேயே நிலைப்படுத்துதல். மனசை அதிலே நிறுத்தணும். அப்புறம் தியானம் நிறுத்திட்டா தியானங்கிறது என்னன்னா, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான். அதான் ஒரு வினாடி கூட நம்ம இடத்தை விட்டு அவன் அண்ணாண்ட போகாம தியானித்தல். இதுதான் வந்து ஜீவ போப்பை கவர்ந்த வாசகம் திருவாசகத்துல. இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இது மாதிரி ஒரு சிந்திக்க கூட முடியாதான். அப்படி ஒரு செய்தியை ஜீவி போப் எழுதியிருக்கிறார். சரி, அதனால அந்த தரிசனம் இந்த 6 ஆதாரங்களிலே நிலைப்படுத்துகிற புறம்போகாமல் வந்து தியானம். அந்த தியானத்துக்காக இப்படி என்ன பண்றாங்கன்னா, அவரவருடைய வழிபடு தெய்வத்தை நீ எந்த சுவாமி, நீங்க ஐயா சொன்னாங்கல்ல, நீ மாரியாயி காளியாயி பாவாடைராயன் பரதேசியப்ப சுடலை மாடன் சங்கிலி கருப்ப காட்டேரி எதை வேணாலும் வச்சுக்கோ, அங்க இருக்கிறது யாரு? நடராஜா தான். யாதொரு தெய்வம் கருதி வழிபட்டாலும் மாதொருபாகனாரே வழி வழி விளங்கி தோன்றும். அதனால்தான் நம்ம என்ன பண்றோம், நம்ம மதத்தை விட்டு வேறு மதத்துக்கு போனா போயிட்டு போடா, அங்கிருந்து அருள் புரிகிறது யாரு? சர்ச்சில் இருந்து அருள் புரிகிறது யாரு? யாருங்க? நடராஜா தான். அப்புறம் மசூத், அப்புறம் ஒரு அங்கேயும் நீ எங்க போனாலும் எங்க இருந்தாலும் அங்கிருந்து அருள் பாலிக்கிறவர் யாதொரு தெய்வம் கருதி வழிபட்டாலும் மாதொரு பாகனாரே வழி வழி விளங்கி தோன்றும். அதனால்தான் நம்ம கோச்சீர்ல போறவனை வாடான்னு கூப்பிடுறது இல்லை இப்படிலாம். அதனால ஆறு ஆதாரங்களிலே தியானம் செய்து இடையறாது நினைத்து, தியானம்ங்கிறது தைலதாரை போல. இந்த கோயில்ல பசுதார ஹோமம்னு ஒன்று செய்வாங்க. ஒரு பெரிய சுருக்கு சுருவம் இருக்கும், அதுல நெய்யை வார்ப்பாங்க. அந்த நெய் வந்து ஒரு கம்பி மாதிரி இடைவிடாமல் அந்த ஹோமத்தீயிலே வந்து விழும். அதுக்கு தைலதாரைன்னு பேர். அந்த மாதிரி இடைவிடாமல் அவனை நினைத்தல், அது என்னது? இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். அந்த நிலையை பார்க்க. அதனால அந்த மீண்டும் ஆறாதாரங்களில் நிலைப்படுத்தி நினைத்தால் என்ன கூடும்? சமாதி கூடும். சமாதி கூடுறதுக்கு முன்னாடி உன் மனசை கொஞ்சம் ஆலாட்டம் பண்ணும். உனக்கு பல சித்துக்களை எல்லாம் வரவழைச்சிடும். இந்த மாதிரி யோக நிலையிலே இருந்து அகப்பூசை புறப்பூசையை கண்டு புறப்பூசையின் மூலம் அகப்பூசைக்கு சென்று தாரணை தியானம் எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிற பொழுது நமக்கு சமாதி நிலை கைகூடும். கூடுவதற்கு முன்னாலே நம் மனம் கொஞ்சம் சஞ்சலப்படும். எதனால? சில சித்துக்கள் சாதாரண மனிதர்களுக்கு கிடைக்காத வேறு சில ஆற்றல்களை உனக்கு இந்த யோகம் தரும். அது என்ன வேறு சில ஆற்றல்கள்? என்னன்னா அட்டமா சித்தி கிடைக்கும்.